நீங்க நினைக்கலாம், எனக்கு ஏன் இந்த ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார், இத்தனை செய்திகளை கேட்கிறதுக்கு கிருபை கொடுத்திருக்கிறார். நீங்க வாங்கி வாங்கி சாப்பிட்டு உங்களுக்குள்ளே வைப்பதற்காக அல்ல, உங்கள் மூலமாய் தேவனுடைய நாமம் மகிமைப்படணும். கர்த்தர் எப்பொழுது அற்புதங்களை செய்தாலும் அதன் மூலமாய் கர்த்தருடைய நாமம் மகிமைப்பட வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நிறைய பேர் நிறைய ஆசீர்வாதங்களை பெற்று பெற்று தங்களுக்கே சேமித்து வைத்து கொண்டே இருக்கிறாங்க. இல்லை, கர்த்தர் உங்களுக்கு செய்கிற அற்புதம் உங்களுக்கு மட்டுமல்ல, மற்றவர்களும் ஆண்டவருடைய மகிமையை காண்பதற்காக. ஹல்லேலூயா. அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, ஏசப்பா என் குடும்பத்துல நீங்க மகிமையான காரியத்தை செய்யுங்க, என் வாழ்க்கையில எனக்கு ஒரு அற்புதத்தை செய்யுங்க, அது நிமித்தம் உங்க நாமம் மகிமைப்பட வேண்டும். ஆமென். எப்பொழுதுமே சொல்லணும், எனக்கு இந்த ஆசீர்வாதத்தை நீங்க கொடுத்தீங்கன்னா ஆண்டவரே நான் உங்களை மகிமைப்படுத்துவேன். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, வேதத்திலே நம்ம பார்க்கிறோம். லூக்கா, நம்ம ஏற்கனவே வாசித்த அந்த வசனம், லூக்கா எழுதின சுவிசேஷம் முதல் அதிகாரத்துல மரியாள் சொல்லுகிறார், வல்லமையானவர் மகிமையான காரியங்களை எனக்கு செய்தார். ஹல்லேலூயா. பிரியமானவர்களை, இவருடைய வாழ்க்கையில கர்த்தர் அறியாதவள், நியமிக்கப்பட்ட ஒரு கன்னிகை. அவளுடைய வாழ்க்கையில குழந்தை பிறக்கும் என்று சொல்லும் பொழுது அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய காரியமா? ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காரியமே கிடையாது, ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் அவள் சொல்லுகிறாள், இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை. ஆமென். எப்பொழுதுமே கர்த்தர் மகிமையின் காரியங்களை செய்யக்கூடிய பாத்திரங்கள் தங்களை முழுவதும் தேவனுக்கு அர்ப்பணித்தவர்களாக இருக்க வேண்டும் என்பதை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். ஹல்லேலூயா. உலகத்துக்காக, உலக ஆசைக்காக கர்த்தரை தேடுகிறவர்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியம் செய்ய முடியாது. மோசே உலக ஆசீர்வாதத்தை எதிர்பார்க்கல, மகிமையை எதிர்பார்த்த பொழுது அதே மோசேயை கொண்டு கர்த்தர் பெரிய பெரிய அற்புதங்களை செய்தார். ஆமென். இன்னைக்கு நீங்களும் மரியாளை போல, ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையில மகிமையான காரியம் நடைபெறுவதற்கு என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று ஒப்பு கொடுத்தீங்கன்னா கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில மகிமையான காரியங்களை செய்வார். ஹல்லேலூயா.